Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிசயத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ராம நவமி அன்று அயோத்தி ராமர் கோவிலில் நடந்த அதிசயங்க இந்த அதிசயம். இந்த அதிசயம் என்னன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டே பார்த்தது போல் ராமருடைய நெற்றியில் ஒரு திலகமானது இருந்ததுங்க. அந்த திலகம் வந்து நெற்றியில் விழுந்தது சூரிய ஒளி திலகங்க. அந்த அதிசயம் நடந்த அந்த வீடியோ காட்சி தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ இன்ட்ரோவில் கொஞ்சம் பார்த்துருந்தாலும் வீடியோவில் ஃபுல்லாக வந்து தெரிய போகுது. ஸோ வீடியோ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். இந்த அதிசயமான வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ராமநவமி தினத்தில் நடந்த அதிசயம் தாங்க இந்த அதிசயம். இந்த அதிசயம் அங்கிருந்து பக்தர்களை வியப்பில் ஆழ்த்தி இருக்குங்க. புதிதாக கட்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய சாரி கட்ட முடிக்கப்பட்ட அயோத்தி ராமர் கோவிலில் ராமருடைய சிலையின் நெற்றியில பட்ட சூரிய ஒளி தான் இந்த வீடியோங்க. இதை பார்த்து தான் பக்தர்கள் திகைத்து போயிருக்கிறாங்க. அயோத்தி ராமர் கோவிலுடைய கும்பாபிஷேகமானது கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றதுங்க. இந்த விழாவில் கூட ஏராளமானோர் கலந்து கொண்டு பல பேர் ராமனை வந்து தரிசனம் செய்து ஆசி பெற்றனர். அதன் பின்னர் ஏராளமான பொதுமக்கள் அங்கு சென்று சுவாமி தரிசனம் செய்துட்டு வந்துட்டு இருக்கின்றனர். வெளிமாநிலம் வெளிநாடுகள்ல இருந்து பக்தர்கள் திரண்டு வந்து ராமருடைய ஆசையை பெற்று போயிட்டு இருக்கிறாங்க. இந்நிலையில தான் ராமநவமியான நேற்றைய தினம் ராமர் கோவில்ல சரியா மதியம் பன்னெண்டு பதினாறு மணிக்கு கருவறையில் இருக்கக்கூடிய சிறுவர் ராமர் சிலையின் நெற்றியில சூரிய ஒளிப்படக்கூடிய அரிய நிகழ்வானது நடைபெற்றது. சூரியன் ஒளியில் ராமருடைய நெற்றியில திலகம் இட்டது போல் பட்டது. இந்த காட்சியானது சுமார் ஐந்து நிமிடம் மட்டுமே நீடித்தது. முதல்ல இந்த நடந்த அரிய காட்சி வந்து பாருங்க. ஸோ அந்த காட்சி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நெற்றியில சூரிய ஒளிப்பட்ட இந்த அரிய நிகழ்வானது தற்போது சமூக வலைத்தளங்களில் பரவி அனைத்து தரப்பினர்களிடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒளியானது கரெக்டாக ராமர் நெற்றியில படும் விதத்தில் ராமர் கோவில் கட்டப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிகழ்வை நேரில் பார்த்தவங்க ராமகோஷம் எழுப்பி ராமரை வழிபட்டிருக்கிறாங்க. ராம நவமியை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது. பாலராமருக்கு மஞ்சள் நிற ஆடை அலங்காரத்தில் காட்சியளித்தார். ராமருக்கு ஐம்பத்தி ஆறு வகையான பிரசாதங்கள் படைக்கப்பட்டு வழிபாடானது செய்யப்பட்டது. ஸோ ராம நவமியில் நடந்த இந்த அதிசயத்தை அனைவரும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் அந்த அதிசய காட்சியை ஷேர் பண்ணேன். நிறைய பேருக்கு அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவில் பற்றி தெரியாமல் இருக்குது. ஸோ அப்படி தெரியாதவங்க அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவில் பற்றி இன்னைக்கு இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. அயோத்தியுடைய வரலாறும் அது கடந்து வந்த பாதையும் ரொம்ப சுவாரஸ்யமாக பிரமிக்கிற வகையில் இருக்கோ, அதை தெரிஞ்சுக்குங்க.
அயோத்தியில் ராமர் கோவில் கட்டலாம் என்று வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை சுப்ரீம் கோர்ட் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நவம்பர் ஒன்பதில் வழங்கியது. அதுக்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளாக இந்த கோவில் கட்டப்படாமல் கடந்து வந்த பாதையுடைய கதையை தான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டில் அயோத்தியில் பாபர் மசூதி கட்டப்பட்டது. இது ராமர் பிறந்த இடத்தில் கட்டப்பட்டதாக அப்போ சர்ச்சை எழுந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி மூணில் அயோத்தி யாருக்கு சொந்தம் என்பதில் வன்முறை ஏற்பட்டது. இதில் எழுபத்தைந்து பேருக்கு மேலே ரொம்ப கஷ்டப்பட்டனர், அதாவது பலியாகினர். அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போதில் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது இரு மதத்தினரும் வழிபாடு ஏற்பாடு செய்ய செய்யப்பட்டது. உட்பகுதியில் முஸ்லிம்களும் வெளிப்பகுதியில் இந்துக்கள் வழிபாடு வகை செய்யப்பட்டது. இருபுறம் சுவர் எழுப்பி அந்த சுவர் எழுப்பினதுக்கு பின்னாடி மோதல் வந்து தவிர்க்கப்பட்டாலும் அது ஒரு கட்டத்துக்கு மேலே தவிர்க்கப்படாமல் திரும்ப எழுந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் மசூதியில் ராமர் சிலை தென்பட்டது. இதற்கு முஸ்லிம்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இரு தரப்பினரும் மசூதிக்குள் நுழையாதவாறு அரசு பூட்டு போட்டது. அயோத்தி அப்பதான் சர்ச்சைக்குரிய இடம் என முதல் முறையாக அறிவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அயோத்தியில் சிலைகளை யாரும் அகற்றக்கூடாது என பைசபத் நீதிமன்றத்தில் கோபால் சிங் விஸ்ரத் வழக்கு தொடர்ந்தார். இது சுதந்திரத்துக்கு பின் அயோத்தி தொடர்பாக நீதிமன்றத்துக்கு சென்ற முதல் வழக்கு. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் பிரச்சனைக்குரிய இடத்துக்கு உரிமை கோரி பைசபத் நீதிமன்றத்தில் நீர்மோகி அஹாரா வழக்கு தொடுத்தார். அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பிரச்சனைக்குரிய இடத்தை தங்கள் வசம் தரும்படி ப சைபத் நீதிமன்றத்தில் சன்னி மத்திய வாகு வாரியம் வழக்கு தொடர்ந்தது. இப்படி ஒவ்வொரு முறையும் வழக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கோவில் தொடர்பாக தொடங்கப்பட்டுட்டே இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பூட்டப்பட்ட மசூதியின் உள்ளே சென்று இந்துக்கள் வழிபடலா என மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டார். முஸ்லிம்கள் அப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு அந்த போராட்டமானது பயங்கரமாக வெடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் சர்ச்சைக்குரிய இடம் முழுமையாக கோவில் என அறிவிக்க வேண்டும் என பக்தர்கள் சார்பில் வழங்க தொடரப்பட்டது. அதாவது பக்தர்களாகிய அவங்க சார்பில் வழக்கு அந்த டைம் தொடரப்பட்டது. சைபத் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த நான்கு வழக்குகளும் மூன்று நீதிபதிகளுடைய அலகாபாத் உயர்நீதிமன்ற பெஞ்சுக்கு இந்த கோரிக்கையானது மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தை உபி அரசு கைப்பற்றியது. அதை எதிர்த்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அரசே அந்த இடத்தை வைத்திருக்கலாம், எவ்வித கட்டுமான பணிகளையும் நடத்தக்கூடாது என நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதுக்கப்புறம் டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அந்த கலவரத்தில் ரெண்டாயிரம் பேருக்கு மேலே பலியாகினர் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அயோத்தி சென்று திரும்பிய கர்சவர்கள் பயணம் செய்த ரயிலுக்கு குஜராத்தின் கோத்ரேவில் தீ வைக்கப்பட்டது. இதில் ஐம்பத்தி எட்டு பேர் பலியாகினர். தொடர்ந்து ஏற்பட்ட கலவரத்தில் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகினர். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு சாரி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ரெண்டு சர்ச்சைக்குரிய இடம் யாருக்கு சொந்தம் என முடிவு செய்ய அலகாபாத் உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் அமர்வு விசாரணையை வந்து துவங்கியது. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி மூணில் மசூதி இருந்த இடத்தில் கோவில் இருந்ததற்கான சான்று இருப்பதாக தொல்லியல் நிபுணர்கள் ஆய்வில் வந்து தெரிவித்திருந்தாங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பாபர் மசூதி இடிப்பில் ஏழு இந்து தலைவர்களும் தொடர்பு இருப்பதாகவும் அத்வானிக்கு எதிராக ஆதாரங்கள் இல்லை எனவும் உயர்நீதிமன்றம் அறிவித்திருந்தது. அதுக்கப்புறம் அது அப்படியே இருந்து ஜூலை ரெண்டாயிரத்தி ஐந்தாவது ஆண்டு சர்ச்சைக்குரிய இடத்தின் வளாக சுவரில் நிறைய பொருட்கள் ஏற்றிய ஜீப் மூலம் தாக்குதல் நடத்தப்பட்டது. தாக்குதல் நடத்தியவர்களில் ஆறு பேரை பாதுகாப்பு படை வீரர்கள் கைப்பற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் ஜூலை ரெண்டாயிரத்தி ஒன்பதில் பாபர் மசூதி இடிப்பு வழக்கு விசாரணைக்கு அமைக்கப்பட்டு லிப்ரன் கமிஷன் அறிக்கை பதினேழு ஆண்டுகளுக்கு பின் சமர்ப்பித்து இந்த அறிக்கை இன்னும் வெளியிடப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டு புள்ளி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலத்தில் மூன்றில் ஒரு பகுதி ராம் லல்லா அமைப்புக்கும் மற்றொரு பகுதி நீர்மோகி அகாரோ அமைக்கும் மூன்றாவது பகுதி சன்னிவாக்கு வாரியத்துக்கும் பிரிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. மூன்று மாதத்துக்கு பின் பணி தொடங்க வேண்டும் என அலகாபாத் உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. மே ரெண்டாயிரத்தி பதினொன்று அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்தது. அதைத் தொடர்ந்து அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து மூன்று தரப்பினர் உள்ளிட்ட பதினாலு மேல்முறையீட்டு மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினாறு வழக்கை விரைந்து விசாரிக்க வேண்டும் என பாஜ மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி உச்சநீதிமன்றத்தில் மனு. மார்ச் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி பதினேழு இப்பிரச்சனை குறித்து நீதிமன்றத்துக்கு வெளியே சமரசம் ஏற்படுத்தலாமா என உச்சநீதிமன்றத்தின் அப்போதைய தலைமை நீதிபதி ஹோஹர் யோசனை தெரிவித்தார். பிப்ரவரி எட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வழக்கு தொடர்பான தனிநபர் மேல்முறையீட்டு ம மனுக்கான உச்சநீதிமன்றம் அப்ப விசாரித்தது. மார்ச் பதினாலு சுப்பிரமணிய சுவாமி தாக்கல் செய்த மனு உள்ளிட்ட அனைத்து இடைக்கால மனுக்களையும் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. செப்டம்பர் இருபத்தி ஏழு மசூதிகள் என்பது இஸ்லாமுடன் ஒருங்கிணைந்ததில்லை என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு அளித்த தீர்ப்பை ஐந்து நீதிபதிகள் அமர்வுக்கு அனுப்ப வேண்டிய அவசியமில்லை என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வழக்கை விசாரிக்க தலைமை நீதிபதி ரஞ்சன் கோயாக் தலைமையில் S P Bhat, D S Chandrachud, N V Ramana, Ujjal Lalit ஆகிய ஐந்து நீதிபதிகள் அமர்வை உச்சநீதிமன்றம் நியமித்தது. ஜனவரி பத்து அமர்வில் இருந்து விலகுவதாக நீதிபதி யுலிக் அறிவித்தார். ஜனவரி இருபத்தி ஐந்து Ranjan Gogoi, S A Bobde, D Y Chandrachud, Ashok Bhushan, S R Nazeer ஆகிய ஐந்து நீதிபதிகள் கொண்ட புதிய அமர்வு நியமிக்கப்பட்டது. மார்ச் எட்டு உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி கலிபுல்லா அதுக்கப்புறம் கலை அமைப்பின் தலைவர் ரவிசங்கர் அவங்க குழுவில் உச்சநீதிமன்றம் நியமித்தது. அதுக்கப்புறம் இறுதியாக பல போராட்டங்களுக்கு பிறகு ராமர் கோவில் அங்கு கட்டலா என்று தீர்ப்பு வளர்ந்தது. ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு கனவான இடங்க இந்த இடம். அந்த இடத்துல அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகமானது இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி நடந்தது. கோலாகலமாக நடந்த இந்த கும்பாபிஷேகத்துக்கு பிறகு வரக்கூடிய முதல் ஸ்ரீ ராமநவமிங்க. இந்த ராமநவமியில் ஸ்ரீராமர் கோவிலில் நடந்த அந்த அதிசயத்தை எல்லாரும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் அந்த இதை வந்து ஷேர் பண்ணேன். ஸோ வீடியோ பார்த்த அத்தனை பேருக்கும் இந்த வீடியோ ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அதை விட இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்தது. கண்டிப்பாக இதில் தெரிஞ்சுக்கும் போது அயோத்தி ராமர் கோவில் கட்ட இவ்வளோ போராட்டம் நடந்ததா அப்படிங்கிற வியக்க வைக்கக்கூடியதும் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.